Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு மொறுமொறுப்பான ரவாதோசை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ரவா தோசைக்கு தேவையான இந்த ஒரு கப் அளவு நான் ரவா எடுத்திருக்கேங்க. இது அளவாக வந்து ஒரு 200 கிராம் அளவு நான் ரவா எடுத்திருக்கேன். இது வந்து வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இப்போ அதே கப்பால் 1/4 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான் சேர்க்குறேன். ஒரு கப் ரவைக்கு 1/4 கப் அளவு அரிசி மாவு. இப்போ அடுத்ததாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு மொறுமொறுப்பு தன்மை கொடுக்கும். அதுக்காக நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அதே கப்பால் ஒரு 3 கப் அளவு நான் தண்ணி சேர்க்க போகிறேன். நம்ம கரெக்டாக எவ்வளோ தண்ணி சேர்க்குறோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. தண்ணி வந்து நம்ம ஊற ஊற நிறைய தண்ணி தேவைப்படும். இப்போ நான் மட்டும் ஃபஸ்ட்டு மட்டும் ஒரு 3 கப் சேர்க்குறேன். இப்போ இது 2வது கப் தண்ணி சேர்க்குறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம நல்லா இதை கட்டி இல்லாமல் முதல்ல நல்லா கரைச்சி விட்டுறலாம். அதுக்கு பிறகு பத்தலைன்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ரவா தோசைக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் மாவு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா ஒரு விஸ்கு வச்சு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறணும். பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ நான் வந்து 2 கப் தண்ணி சேர்த்து தான் நான் கரைச்சி விட்டுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து ரவை வந்து உங்களுக்கு நல்லா ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற விட போகிறோம். ஊறினோடனே உங்களுக்கு வந்து தண்ணி நல்லா கொஞ்சம் கெட்டியாகிடும். அதுக்கு பிறகு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் ஒரு 1/2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் 2.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா ஊற விட்டுறலாம். இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா சேர்த்ததோட சரி, நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் காரமாக இருக்கணும் அப்படின்னா சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். அதாவது கொஞ்சம் மிளகாயை நல்லா வறுத்துட்டு அதை கொர கொரன்னு அரைச்சி அப்படியே நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வந்து இது வந்து நல்லா ஊறட்டும். அப்புறம் வந்து தண்ணி வந்து உங்களுக்கு ரவை வந்து நல்லா ஊறி தண்ணி வந்து குறைவாக இருக்கும். அதுக்கு பிறகு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம ஒரு கார சட்னி செஞ்சிடலாம். இப்போ சட்னி வதக்கிறதுக்கு இப்போ ஒரு கடாயில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ அதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுலேயே ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அது கூடவே ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். ஒரு 5 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு உப்பு சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சட்னி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். இப்போ கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். நான் அரைக்கும் போதே உப்பெல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ சட்னி ரெடி பண்ணியாச்சு. இப்போ தோசை மாவை பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு அடியில் நல்லா இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து போயிருக்கும். நம்ம நல்லா கலந்து விட்டுறணும். இதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா திரும்பவும் நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், முன்னாடி கொஞ்சம் தண்ணியாக இருந்தது மாவு, இப்போ எவ்வளோ கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ இதுலேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம ஏற்கனவே 2.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ 1 கிளாஸ் தண்ணி சேர்த்துடலாம். மொத்தமாக நான் 3.5 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும், தண்ணியாக இருக்கணும் மாவு. இப்போ தான் உங்களுக்கு ரவை தோசை நல்லா மொறு மொறுப்பாக நல்லா வரும். இப்போ தோசை மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக துருவிய கேரட் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தோசை ஊற்றும் போது நல்லா கலந்து விட்டு ஊற்றணும். இந்த ரவை எல்லாம் போய் அடியில் நல்லா தங்கிக்கும். இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். இப்போ தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்குது. நல்லா தோசைக்கல் வந்து சூடானதுக்கு பிறகு நம்ம ஊற்றணும். இப்போ மாவு வந்து நல்லா அடியில் தங்கி போயிருக்கும். நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து ஊற்றிடலாம். நம்ம வந்து நார்மலாக தோசை ஊற்றுற மாதிரி இதை ஊற்றி தேய்ச்சி விட முடியாது. இப்போ இது வந்து நல்லா மொறுமொறுப்பாக வேகணும். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வேக விட்டுடலாம். இப்போ இது மேலே ஒரு மூடி போட்டு கூட நல்லா நம்ம வேக விடலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். பாருங்கள், தோசை நல்லா முருகலாக வெந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது பாருங்கள், இந்த 4 சைடும் நல்லா ப்ரௌன் கலராக மாறிட்டு பாருங்கள், நல்லா முருகலாக ஆகிடுச்சு. நல்லா முருகலானதுக்கு பிறகு தான் நம்ம எடுக்கணும். இதை வந்து நம்ம திருப்பியெல்லாம் போட வேண்டியதில்லை. பாருங்கள், ஈஸியாக வருது எடுக்கிறதுக்கே.
பாருங்கள், சூப்பரான மொறுமொறுப்பான ரவாதோசை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு. இப்போ இதே மாதிரி மீத இருக்க மாவெல்லாம் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ மீத இருக்க மாவையும் நான் அதே மாதிரி தோசை ஊற்றிக்கிறேன். இல்லை கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இது நல்லா வெந்துட்டுருக்கட்டும். பாருங்கள், ஒரு மொறுமொறுப்பான ரவா தோசையும் கார சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ரவா தோசை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா மொறுமொறுப்பாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.